அன்புமிக்கவர்களே, தொடக்க நூலின் இரண்டாவது பாடத்திற்கு நாம் செல்லுவோம். இந்த முன்னுரை பகுதியை எடுத்துக் கொள்ளுங்கள். அதனுடைய இரண்டாவது பத்தியினை நாம் வாசிக்கலாம். இவ்வுலகும் மனிதனும் உருவானதற்கு முதல் காரணம் இறைவனே ஆவார். இறைவனே ஆவார் ஏகாரம் போட்டு சொல்லி இருக்கிறது. கடவுள் மனிதனுடன் கொண்டுள்ள உறவு படைப்பிலிருந்தே தொடங்குகிறது. ஆனால் மனிதன் பாவத்தின் மூலம் இவ்வுறவை முறித்து துன்பத்திற்கும் சாவுக்கும் தன்னையே உள்ளாக்கிக் கொள்கிறான். ஆயினும் கடவுள் மனிதன் மேல் தொடர்ந்து கனிவு காட்டுகிறார் என்று இந்நூல் வலியுறுத்துகிறது. ஆகவே அன்புமிக்கவர்களே, இந்த தொடக்க நூலில் முதல் பதினோரு அதிகாரத்தை பற்றிய ஒரு சிறிய முன்னுரையை நாம் முதல் வகுப்பிலே பார்த்தோம். இப்பொழுது இந்த இரண்டாம் பாடத்திலே நாம் பார்க்க போவது இந்த படைப்பு பற்றிய செய்திகள் ஆகும். படைப்பு பற்றிய செய்திகள் ஆகும். முதல் ரெண்டு அதிகாரங்கள் கடவுள் இந்த பிரபஞ்சத்தையும் இந்த பிரபஞ்சத்தின் சிகரமாக மனிதனையும் படைத்ததை நமக்கு விவரித்து சொல்லுகிறது. ஏனென்றால் கடவுள் அவர் பெரியவர். அவர் நம்மை மீட்கிறவர் மட்டுமல்ல, நம்மை படைத்தவர். அவர்தான் ஊற்று, அவர்தான் மூலம், அவர்தான் அனைத்திற்கும் தொடக்கம், அனைத்திற்கும் தொடக்கம். ஆகவே அவர் இந்த பிரபஞ்சத்தையும் அனைத்தையும் அதில் உள்ளதையும் படைத்தார் என்று இந்த நூல் அழகுபட நமக்கு சொல்லித் தருகிறது. இதிலே முதல் அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம், கடவுள் ஆறு நாட்கள் படைத்தார், ஏழாம் நாள் ஓய்வெடுத்தார். ஒவ்வொரு நாளும் படைக்கிற பொழுது படைப்பு நன்று என்று அவர் கண்டார் என்கிற கருத்தினை நாம் இங்கே பார்க்கின்றோம். இதிலே நீங்கள் ஒன்றை நன்றாக கவனியுங்கள். ஒரு பெரிய வட்டம் போட்டு அதை ஆறு பகுதிகளாக பிரித்துக் கொள்ளுங்கள். மத்தியில ஒரு கோடு, பிறகு ஒரு கோடு, பிறகு ஒரு கோடு போட்டீங்கன்னா இந்த பக்கம் மூணு, இந்த பக்கம் மூணு இருக்கும். அந்த ஆறு நாட்களை குறிப்பதற்கு இவ்வாறு ஒரு வட்டத்திற்குள்ளாக நீங்கள் சுருக்கி விடலாம். வலதுபுறத்திலிருந்து கடிகாரம் சுத்துவது போல ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு என்று அதை ஆறு கட்டங்களாக நீங்கள் பிரித்துக் கொள்ளலாம். முதலாவது நாளில் கடவுள் ஒளியை படைத்தார். பகலையும் இரவையும் அவர் பிரித்து ஒளியை படைத்தார்.
இரண்டாவது நாளில் அவர் தண்ணீரை மேலே கீழே, பூமிக்கு மேலே வானத்திற்கு கீழே என்று அவர் படைத்தார். மூன்றாவது நாளிலே அவர் உலர்ந்த தரை, பிறகு கடல்கள், இவற்றை அவர் படைத்தார் என்று நாம் பார்க்கின்றோம். இந்த உலர்ந்த தரையில் அவர் வந்து தாவரங்களை அவர் படைத்தார், செடி கொடிகளை அவர் படைத்தார் என்று சொல்லுகிறது. இப்ப நான்காவது நாளுக்கு வருகிற பொழுது நீங்க இதை போட்டிருக்கிற வட்டத்துல ஒன்று ரெண்டு மூன்று, ஒன்னாவது நாளுக்கு எதிராக இருக்கிறது நான்காவது நாள், ரெண்டாவது நாளுக்கு எதிராக இருக்கிறது ஐந்தாவது நாள், மூணாவது நாளுக்கு எதிராக இருக்கிறது ஆறாவது நாள். ஒன்றாவது நாள் எதை படைத்தாரோ அதை அழகு செய்யும் வண்ணம் நான்காவது நாள்ல அதன் மீது இன்னும் சிறப்பு வேலைப்பாடுகளை காட்டுவார். ஆகவே அவர் நான்காவது நாள்ல ஒளியை தருவதற்கு வானத்திலே சூரிய சந்திர விண்மீன்களை படைத்தார். முதல் நாள் ஒளியை படைத்தார்னு இருக்கும். இப்ப ஒளியை தக்க வைப்பதற்கு நான்காவது நாள் நீங்க ஞாபகத்தில் அப்படியே வைத்துக் கொள்ளலாம் என்று அது சொல்லும். ஐந்தாவது நாள், இப்ப ரெண்டாவது நாள்ல என்ன படைச்சாரு? அவர் வந்து வானத்திற்கும் பூமிக்கும் இடையில தண்ணியை படைத்தார். இப்போ தண்ணீரில கடல்வாழ் உயிரினங்கள் அதை படைக்கிறார். ஆகாயத்துல பறவைகளை படைக்கிறார். புரிகிறதா உங்களுக்கு? ஆகவே பறவை இனங்களை படைக்கிறார். அதனுடைய இன்னொரு அழகு. அடுத்து மூன்றாவது நாள் அவர் என்ன படைக்கிறார்? உலர்ந்த தரை, கடல், செடி கொடிகள். அப்போ ஆறாவது நாள் என்ன படைக்கிறார்? இன்னும் சிறப்பான படைப்பாக விலங்கினங்களை படைக்கிறார். இப்போ அங்க வந்து ஏற்கனவே தாவரங்கள் படைச்சாச்சு, தரைகள் உண்டாக்கியாச்சு. இப்போ விலங்கினங்களை படைக்கிறார். பிறகு படைப்பிற்கெல்லாம் சிகரமாக ஆதாமை படைக்கிறார். பிறகு ஆதாமை படைத்து விட்டு அவர் ஏவாளை படைக்கிறார். அத்துடன் படைப்பு வேலை நிறைவுக்கு வருகிறது. இதில் நீங்கள் கவனித்தீர்கள் என்றால் ஒவ்வொரு நாளும் கடவுள் படைக்கிற பொழுது அவர் சொல்லுவார், தான் படைத்த அனைத்தும் நன்று என்று அவர் கண்டார். அதுல நாம் கவனிக்க வேண்டியது முதல்ல இந்த கடவுளுடைய செயல். கடவுள் உழைக்கிறவர், கடவுள் ஓர் உழைப்பாளி. பாடல்கள் இருக்கிறது. ஆண்டவன் உலகத்தின் முதலாளி, அவனுக்கு நான் ஒரு தொழிலாளி. ஆனால் ஆண்டவனே தொழிலாளி தான். ஆண்டவன் ஒரு உழைப்பாளி. இது அதைத்தான் சொல்லித் தருகிறது. ஆண்டவர் ஒரு உழைப்பாளி.
குயவன் கைகளினால் களிமண்ணை எடுத்து பானையை செய்வதைப் போல ஆண்டவர் தன் கை வண்ணத்தினால் இந்த பிரபஞ்சத்தையும் பிரபஞ்சத்தில் இருக்கிற ஒவ்வொன்றையும் அவர் செய்கிறார். எந்த தொழிலும் இழிவானது அல்ல. எல்லா தொழிலும் போற்றுதலுக்குரியது, எல்லா தொழிலும் மதிப்பிற்குரியது, எல்லா தொழிலும் வரவேற்க தகுந்தது. இந்த ஒரு கருத்தினை கடவுளிடமிருந்து நாம் கற்றுக்கொள்கிறோம். ஒன்று. இரண்டாவது, மாலையும் காலையும் சேர்ந்து ஒரு நாள் ஆயிற்று என்று இங்கு சொல்லப்படுகிறது. இந்த வார்த்தை என்ன? நாம காலையும் மாலையும் சேர்ந்துதான் ஒரு நாள்னு சொல்லுவோம். ஆனால் இங்கே ஒவ்வொரு இடத்திலும் மாலையிலும் மாலையும் காலையும் சேர்ந்து என்று. நமக்கு ஒரு நாள் என்பது இரவு பன்னிரண்டு மணிக்கு தொடங்குகிறது. பிறகு இரவு பதினொன்று ஐம்பத்தி ஐந்துக்கு முடிந்து பன்னெண்டு மணிக்கு முடிஞ்சு பன்னெண்டு ஒண்ணுக்கு புதிய நாள் இரவு தொடங்குகிறது. புரிகிறதா? ஆகவேதான் அதிகாலை, பிறகு காலை, மதியம், மாலை, இரவு என்று நாம் பிரித்திருக்கிறோம். யூதர்களுக்கு ஒரு நாள் என்பது வித்தியாசமாக இருக்கிறது. மாலை ஆறு மணிக்கு ஒரு நாள் தொடங்கி மறுநாள் மாலை ஐந்து ஐம்பத்தி ஒன்பதுக்கு அந்த நாள் முடிவடைகிறது. அவர்களுக்கு ஒரு நாள் என்பது மாலையில் தொடங்கி காலையோடு மாலை ஆறு மணி முடிய. ஆகவே யூதர்கள் ஒரு நாளை சொல்லுகிற பொழுது மாலையும் காலையும் சேர்ந்து ஒரு நாள் என்று அவர்கள் சொல்லுவார்கள். அப்போ ஒரு யூத கண்ணோட்டத்தில் அந்த வார்த்தைகளை நாம் புரிந்தால்தான் என்ன அழகாக இங்க நிகழ்ச்சிகளை பதிவு செய்திருக்கிறார்கள் என்று நாம் பார்க்க முடியும். நான் சொல்ற கருத்து உங்களுக்கு புரிகிறதா? யூதர்களுக்கு ஒரு நாள் என்பது மாலையும் காலையும் சேர்ந்துதான் ஒரு நாள். இதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இயேசு சிலுவையில் தொங்குகிற காட்சியை பாருங்கள். மதியம் மூன்று மணி அவரை அடித்து சிலுவையிலே போட்டிருக்கிறார்கள். ஏலி ஏலி லேமா சபக்தானி, என் கடவுளே என் கடவுளே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அவர் கதறுகிறார். பிறகு அவர் உயிர் துறக்கிறார். அப்பொழுது அவசர அவசரமாக யாரு? அரிமத்தியா யோசேப்பு ஆண்டவரிடத்திலே வருகிறார். நிக்கோதேம் ஆண்டவரிடத்திலே வருகிறார். மன்னிக்க வேண்டும், பிலாத்துவிடத்திலே வருகிறார்கள். பிலாத்துவிடத்திலே வந்து அவர்கள் கேட்கிறார்கள், ஐயா எங்களுக்கு யூத ஓய்வு நாள் தொடங்க போகிறது. யூதர்களுக்கு ஓய்வு நாள் என்பது சனிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு தொடங்கி, மன்னிக்கவும், வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு தொடங்கி சனிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு முடியும். ஆண்டவர் வெள்ளிக்கிழமை மூன்று மணிக்கு சிலுவையில் இறக்கிறார். சரிதானுங்களா? ஆகவே பிலாத்துவிடத்திலே வந்து ஓய்வு நாளில் சடலங்கள் தொங்கிக் கொண்டிருத்தல் ஆகாது, எங்களுக்கு சட்டம். ஆகவே அவருடைய உடலை அவசர அவசரமாக நாங்கள் அடக்கம் செய்ய வேண்டும், அதை இறங்கி அடக்கம் செய்ய அனுமதி தாருங்கள் என்று கேட்கிறார்கள். அவர்கள் அனுமதி கொடுக்கிறார்கள். அவருடைய உடலை வேறெங்கும் கொண்டு செல்ல முடியாது. இயேசு பிறந்தது பெத்லகேம், இயேசு வளர்ந்தது நாசரேத்து, இயேசு தன்னுடைய இரண்டாவது சொந்த ஊராக கருதியது கப்பர்நகூம். எல்லாம் ரொம்ப தூரத்துல இருக்கிறது. இப்பொழுது அடக்கம் செய்ய வேண்டும் என்றால் அந்த எருசலேமில் தான் அடக்கம் செய்ய வேண்டும். ஆகவே அரிமத்தியா யோசேப்புக்கு சொந்தமான இதுவரை யாரும் வைத்திராத கல்லறை ஒன்று இருந்தது. அந்த கல்லறையில் இயேசுவை அடக்கம் செய்தார்கள். அவசர அவசரமாக அடக்கம் செய்த காரணத்தினால் இறந்த அந்த உடலுக்கு செய்ய வேண்டிய வேறை மரியாதைகளை அவர்கள் செய்ய முடியவில்லை. ஆகவேதான் மறுநாள் ஓய்வு நாள் முடிந்த பிறகு இந்த பெண்மணிகள் கைகளில் அவர்கள் நறுமண தைலத்தோடு வேறு பொருட்களோடு வந்து ஆண்டவருடைய உடலுக்கு மரியாதை செலுத்தி அடக்கம் செய்ய வேண்டும் என்று வருவதனை நாம் பார்க்கிறோம். ஆகவே மாலை ஆறு மணிக்கு அந்த நாள் முடிந்து புதிய நாள் தொடங்கிவிடும் என்பதனை இயேசுவினுடைய சாவிலே நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ளலாம். அதைத்தான் இங்கே நாம் பார்க்கிறோம். மாலையும் காலையும் சேர்ந்து ஒரு நாள் ஆயிற்று, இரண்டாம் நாள் ஆயிற்று என்று ஒவ்வொரு நாளும் வரும். ஒவ்வொரு நாள் முடிவிலும் இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது என்னவென்றால், கடவுள் தான் படைத்த அனைத்தையும் நன்று என்று கண்டார். என்ன அழகு பாருங்கள். தான் படைத்த அனைத்தையும் நன்று என்று கண்டார். கடவுள் படைப்பை ரசித்து ருசித்து அதில் ஈடுபட்டிருக்கிறார். இப்ப சிலரை ஆஹ் கொஞ்சம் அந்த வீட்டை பெருக்கி வைங்க அப்படின்னா, ஆ பெருக்கிறதுனா தான் இருக்கணும், வேற யாரும் இல்லையாகும் அப்படின்னு சொல்லிட்டு மன மன மனம் டக் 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 அப்படின்னு போயிடுவாங்க. ஏம்மா ஒரு அஞ்சு பேர் வர்றாங்கம்மா, கொஞ்சம் சமைச்சு வைங்கம்மா. எனக்கு ஒரு வேலையே கிடையாது. எவனாவது ரோட்டில் போகிற கூட்டு வந்து தின்னு தின்னுன்னு சொல்ல வேண்டியது. என் வாய்க்கு ருசியாக வாய்க்கு போட்ட உடனே திரும்ப திரும்ப திங்க வந்துருந்தாங்க. இன்னைக்கு இருக்கு உப்பள்ளி போட போறோம் பார் அப்படின்னு சொல்லிட்டு நாம உப்பையும் காரத்தையும் அள்ளி போட்டு வர்றவங்களை அள வச்சு அனுப்பி விட்டுருவோம். நாம் செய்கிற எந்த வேலையாக இருந்தாலும் அது நன்று என்று சொல்லும்படியாக இருக்கிறதா? அதான் கேள்வி. ஏனென்றால் கடவுள் ஒரு உழைப்பாளி, கடவுள் ஒரு படைப்பாளி. கடவுள் தான் செய்கிற வேலையை நேர்த்தியாக, கிரமமாக, வடிவாக, அழகாக, முழுமையாக, நிறைவாக அவர் செய்கிறார். பாராட்டும்படியாக அந்த செயல் இருக்கிறது. ஒரு முறை ஒரு பேராசிரியர் வீட்டுக்கு போனேன். அந்த வீட்டம்மாவும் ஒரு கல்லூரியில் பேராசிரியை தான். ரெண்டு பேரும் நல்ல பெரிய கை நிறைய சம்பளம் வாங்குகிறார்கள். வீடு நல்ல பெரிய வீடு, வசதியாக இருக்கிறது. கடவுள் அவர்களுக்கு ரெண்டு அருமையான ஆண் பெண் குழந்தைகளை கொடுத்திருக்கிறார். கடவுளால் எல்லா கொடைகளையும் அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். கல்லூரியில் அவர்கள் கற்சிக்கிற சிங்கங்கள், சிறப்பான பேராசிரியர்கள். வீட்டுக்கு நான் போறேன். வீட்டில் வந்து ஒரு வரவேற்பறை.
வெயிட்டிங் ரூம், எல்லாரையும் வரவேற்கிற ஒரு அறை இருக்கிறது. அந்த அறையில சோஃபா இருக்கிறது. ஒரு சோஃபால ஒரு ரெண்டு சேலை கிடக்குது, அப்படியே சுருட்டி போட்டிருக்குது. இன்னொரு சோஃபாவில் ஒரு பேண்ட்ஸு, ஒரு அழுக்கு பனியன், ஒரு துண்டு எல்லாம் கிடக்குது. ஃபாதர் வாங்க ஃபாதர், வந்து உட்காருங்க ஃபாதர் அப்படிங்கிறாங்க. எதுல போய் உட்காரன்னா, சேலையில உட்காரவா, இல்ல இந்த அழுக்கு பனியன்ல போய் உட்காரவா, எதுல உட்கார? பேராசிரியர்கள். ஆனா வீடு வச்சிருக்கிற லட்சணத்தை பாருங்க, ஒரு அழகு இல்லை. செய்கிற வேலை வெளியே செய்யறீங்க, வீட்லயும் ஒழுங்கா வச்சிருக்கணும்ல, நீட்டா அழகா இருக்கணும்ல, எல்லாமே நேர்த்தியாய் செய்ய வேண்டும். சமையலாக இருந்தாலும் சரி, பாத்திரங்களை கழுவுவதாக இருந்தாலும் சரி, ஒரு சேலை கட்டுவதாக இருந்தாலும் சரி, ஒரு நன்றாக தலைமுடியை அலங்கரிப்பதாக இருந்தாலும் சரி, ஒரு விருந்துக்கு ஆட்களை அழைப்பதாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் ஈடுபாட்டோடு செய்ய வேண்டும். நீங்கள் செய்கிற வேலையை நீங்கள் பார்த்து நன்று, நன்றாய் இருக்கிறது அப்படின்னு நீங்களே மெச்சிக்கொள்ள வேண்டும். அப்படித்தான் இந்த பகுதி உழைப்பின் மேன்மையை நமக்கு எடுத்துச் சொல்லுகிற பகுதி. கடவுளே உழைத்தார் என்றால் அவருடைய சாயலில் படைக்கப்பட்டிருக்கிற நாம் அதை செய்ய வேண்டாமா என்கிற பாடத்தை, படிப்பினையை இது நமக்கு சொல்லித் தருகிறது. ஆகவே இது ஒவ்வொரு நாளும் கடவுள் இந்த உலகத்தை படைப்பது. இன்றைக்கு பயாலஜி, பியோ அப்படின்னு நாம சொல்லுகிறோம். அதுல வந்து பல்லுயிர் இனங்கள், பல்லுயிர் இனங்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய பல வகையான உயிரினங்கள், இவற்றை நாம் பார்க்கிறோம். கொசுவாக இருக்கட்டு, அல்லது ஒரு பாக்டீரியாவாக இருக்கட்டு, இல்லை என்றால் ஒரு கரையானாக இருக்கட்டு, இவையெல்லாம் உயிரினங்கள் தான். உயிரினங்கள் எல்லாவற்றையும் சொல்லுகிறோம். இன்றைக்கு உலகத்தில் நாம் பார்க்கிற எல்லா வகை உயிரினங்களும் கடவுள் படைத்த இந்த பட்டியலில் இடம்பெற்று விடவில்லை, இடம்பெற்று விடவில்லை. இதில் சிலவை சொல்லப்பட்டிருக்கின்றன, பலவை சொல்லப்படாமல் இருக்கின்றன. ஆகவேதான் இது கடவுள் படைத்தார், கடவுள் தான் மூலம் என்பதை நமக்கு சொல்ல வருகிற ஒரு ஓமை, ஒரு கதை, ஒரு கருத்து, காவியம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டுமே இல்லாமல் இதுதான் உலகத்துல படைக்கப்பட்டது என்று நாம் சொல்லிவிடக்கூடாது. சரி, ஆதாம் ஏவாளை படைத்தாரே, மனிதர்களில் இங்கு எவ்வளவு வித்தியாசங்கள் இருக்கின்றன. சைனாக்காரங்களை நீங்க பாத்தீங்கன்னா மூஞ்சி வந்து சப்ப மூஞ்சி மாதிரி இருக்கும். ஜப்பான்காரங்களை நீங்க பாத்தீங்கன்னா அதுவும் உங்களுக்கு சப்பளிஞ்சு போய் இருக்கும். கடவுள் அவங்கள படைச்சாரா?
ஆப்பிரிக்காக்காரங்களை நீங்க பாத்தீங்க அப்படின்னா கண்ணங்கரைன்னு நனைஞ்ச பனை மாதிரி இருக்கும். நமக்கே தொட்டு ஐயோ பெயிண்டிங் அடிச்சிருக்காங்களா அப்படின்னு பார்க்கணும் போல நமக்கு இருக்கும். இந்த வெள்ளைக்காரங்களை பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை பண்ணியை பார்த்த மாதிரி இருக்கும். என்னடா இப்படி வெளுத்து கிடக்காங்க அப்படின்னு நமக்கு ஆச்சரியமா இருக்கும். நம்மளெல்லாம் பார்த்தோம்னா ஒரு பழுப்பு நிறத்துல நமக்கு இருக்கும். ஆனா கல்யாணம் காட்சி வரும் பொழுது பொண்ணு எனக்கு செவத்த பொண்ணா இருக்கணும், எனக்கு நல்ல நிறமா இருக்கணும் அப்படின்னு எல்லா அவனுக்கும் அழகான பொண்ணு. பொண்ணுகளை அந்த மாதிரி தேட ஆரம்பிச்சா கடைசி எங்க போய் முடிகிறது? நம்ம இதைத்தான் நினைத்து பார்க்க வேண்டி இருக்கிறது. வேடிக்கையாக படைப்பை குறித்து சொல்லுவார்கள். கடவுள் முதலில் மனிதனை படைத்தாராம் களிமண்ணுல. களிமண்ணை சுட்டாதானே களிமண் உறுதியா நிற்கும். ஆகவே தீயில வச்சு சுட்டாராம். சுட்டது முதல்ல என்ன ஆகி போச்சு? ரொம்ப தீஞ்சு போச்சு. அதை தூக்கி ஆப்பிரிக்காவில வீசிட்டாராம். அதனாலதான் அவங்க எல்லாம் கருப்பா இருக்காங்களாம். இரண்டாவது அவர் வந்து தீயில வச்சு எடுத்தாராம். ரொம்ப சீக்கிரமே எடுத்து விட்டாராம். அது தீயவும் இல்லை பழுக்கவும் இல்லை, அது வந்து வெளுப்பா இருந்துச்சு. அதை தூக்கி ஐரோப்பாவில வீசிட்டாராம். அதனாலதான் அவனுங்கெல்லாம் வெள்ளையா இருக்காங்களாம். அடுத்து அவர் வந்து தீ மனி களிமண்ல செஞ்சு சுட்டாராம். சுட்டது அவர் வந்து எடுத்தாராம். அது கருப்பும் இல்லாம வெளுப்பும் இல்லாம நல்ல நிறமா இருந்துதான். அதுதான் நீங்களும் நானும். இப்படி கதை சொல்லுகிறவர்கள் இருக்கிறார்கள். படைப்பை பற்றி இப்படி சுவையான கதைகள் சொல்லப்படுகின்றன. இந்த படைப்பை குறித்து ஆறு நாட்களை இந்த அருங்கோணத்திலே நீங்கள் பார்க்க வேண்டும் என்று நான் குறிப்பிட்டேனே, இதில் ஒன்று நீங்கள் கவனிக்கலாம். கடவுள் ஒவ்வொரு நாளும் அவர் சிறப்பானவற்றை படைத்துக் கொண்டே போகிறார். முதல் நாள் படைச்சதை விட ரெண்டாவது நாள் அழகு, மூணாவது நாள் இன்னும் பெருமை, நாலாவது நாள் முதல் நாள் படைச்சதுல அழகு, அப்படி படைத்து விடுகிறது. ஆகவே பெண் இயலார்கள், பெண் இறையியலார்கள் அவர்கள் ஒரு கருத்தை சொல்லுகிறார்கள். கடவுள் படைச்சதுல அவர் கடைசி படைச்சதுதான் ரொம்ப அழகு. ஆகவே ஆண் அழகா பெண் அழகா அப்படின்னு ஒரு பட்டிமன்றம் வைக்கிறார்கள். கடவுள் கடைசியா படைச்சது யாரு? பெண்ணைத்தான். ஆகவேதான் கடவுள் யோசித்து யோசித்து ரொம்ப சிறப்பா படைச்சாராம். என்ன படைச்சாராம்? கெண்ட மீன்ல இருந்து கண்ணை எடுத்து கண்ணுல வச்சாராம், ஆப்பிளை தூக்கி கணத்துல வச்சாராம், நிலாவை தூக்கி நெத்தியில வச்சாராம். இப்படி ஒண்ணு ஒன்னா செஞ்சு பார்த்து பார்த்து பெண்ணை அழகா படைச்சாராம். கேட்கறதுக்கு உனக்கு சந்தோஷமா இருக்குல்ல? இருக்கத்தானே செய்யும். ஏன்னா நீங்க தானே சிறந்த படைப்பு. ஆனா அதை சொல்லிட்டு கடைசியா ஒண்ணு சொல்லுவாங்க, என்னைக்கு அவர் பெண்ணை படைச்சாரோ அன்னையிலிருந்து ஆதாமுக்கும் தூக்கம் இல்லை, கடவுளுக்கும் தூக்கம் இல்லை.
அப்படின்னு அடுத்தால ஒரு குண்டை போட்டு தள்ளிடுவாங்க. இப்படியும் கொஞ்சம் இந்த கதையில அட்டாக் பண்ணக்கூடிய நகைச்சுவைகள் இருக்கின்றன. ஆனாலும் இந்த கதையில் நாம் படிக்க வேண்டிய சில படிப்பினை இருக்கிறது. அதை அடுத்த வகுப்பிலே நாம் பார்க்கலாம்.